அன்பு நெஞ்சங்களுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் புத்தாண்டு நமஸ்காரம். இந்த புத்தாண்டில் எல்லோரும் எல்லாமும் பெற்று வாழ்ந்திட, மங்களம் பொங்கிட, மகிழ்ச்சி கரை புரண்டோட, வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் நம்மை வழிநடத்தும் சத்குருக்களையும் பிரார்த்தித்து இன்று ஒரு ஆச்சரியமான நிகழ்வை உங்கள் அனைவருடனும் பகிரப் போகிறேன். வாங்க பார்க்கலாம். mahaperiyava என்று எல்லோராலும் பாசத்துடனும் பக்தியுடனும் அழைக்கும் காஞ்சி பெரியவர் சொன்ன ஒரு மகோன்னதமான விளக்கம். ஏன், எதற்காக? இதோ. யாரோ ஒருவருக்கு ஒரு பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது. காவல் நிலையம் எதற்கு? குற்றங்கள் நடைபெறாமல் இருக்க. ஆனால் குற்றங்கள் நடைபெற்று கொண்டுதானே இருக்கின்றன. இதற்கு பெரியவா ஒரு விளக்கம் தருகிறார். அதுவும் எப்படி தெரியுமா? பகவான் அவதாரத்தையும் போலீஸ் ஸ்டேஷனையும் தொடர்பு படுத்தி. எப்படி? அதுதான் அவரது சிறப்பு. திருட்டு, கொலை, அடித்தடி இதெல்லாம் நடக்கக்கூடாது என்பதற்காகத்தான் போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிறது. ஆனால் பாருங்கோ, திருட்டும் நடக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் ஸ்டேஷனுக்கு வந்து புகார் கொடுக்கிறார்கள். புகார் கொடுத்த பிறகே வழக்கை கையில் எடுக்கிறார்கள். அதே போலத்தான் பகவானின் அவதாரங்களும். தான் இந்த காலகட்டத்தில் ஒரு அவதாரம் எடுத்தே ஆக வேண்டும் என்ற எண்ணத்தோடு பகவான் அவதாரம் எடுப்பதில்லை. யாராவது புகார் கொடுத்தால் மட்டுமே அவதாரம் எடுக்கிறார். ஆச்சரியமா இருக்குல்ல? மேலே சொல்றார் பாருங்கோ. பகவான் இரண்டு விதமான பெட்டிஷன்களை எதிர்பார்க்கிறார். அதாவது மரியாதை நிமித்தம் என்றெல்லாம் நினைக்க வேண்டாம். எல்லா விஷயத்திற்கும் ஒரு பத்ததி, அதாவது ப்ரொசீஜர் என்ற ஒன்று இருக்கிறதல்லவா, அதைத்தான் சொன்னேன். அதில் ஒன்று வானுலக தேவர்கள் கொடுக்கும் பெட்டிஷன்கள். அதாவது இந்த உலகத்தை நிர்வாகம் பண்ணுற பொறுப்பை பகவான் தேவர்களிடம் ஒப்படைத்திருக்கிறார். நாம் அட்மின்ஸ்னு வச்சுக்கலாம். ஒரு உதாரணம் சொல்கிறேனே. திடீரென்று உலகத்திற்கு ஒரு பெரிய சங்கடம் வருகிறது. தர்மம் பொய்த்து அதர்மம் தலை தூக்குகிறது என்று வைத்துக் கொள்ளுங்களேன். அப்போது தேவர்கள் எல்லாம் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார்கள். இந்த சிக்கலை அவர்களால் சரி செய்யவும் முடியாது. எனவே பகவானிடத்தில் பெட்டிஷன் கொடுப்பார்கள். அந்த வழக்கை கையில் எடுத்து பகவான் ஆக்ஷனில் இறங்குவார். இது ஒரு விதம்னா, இன்னொன்றில் பகவானே நீயே எங்களுக்கு குழந்தையாய் பிறக்க வேண்டும் என்று ஒரு தம்பதி பெட்டிஷன் கொடுத்தாச்சுன்னா பகவான் கண்டிப்பாக அவதரிப்பார். ஆனால் என்ன, அந்த தம்பதியருக்கு அதற்கான தகுதி இருப்பது அவசியம்.
ராமர் கிருஷ்ணர் அவதாரங்கள் எப்படி? மகாவிஷ்ணுவிடம் தேவர்கள் போய் முறையிடுகிறார்கள். அதன் பிறகே அவை நடந்தன. தசரத சக்கரவர்த்தி புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். அதன் பிறகே ராமாவதாரம். கிருஷ்ணவதாரமும் இப்படித்தான். பல யுகங்களுக்கு முன்பே சுதபஸ் பிரிச்னி என்னும் தம்பதியர் மகாவிஷ்ணு தங்களுக்கு மகனாக பிறக்க வேண்டும் என்று தவம் கிடந்தனர். அவர்கள்தான் மறுபிறப்பில் வசுதேவர் தேவகி. அவர்களது 8வது மகனே கிருஷ்ணன். இப்படியாக போலீஸ் ஸ்டேஷனையும் இறை அவதாரங்களையும் தொடர்பு படுத்தி நமக்கும் தெளிவுறச் சொல்லி புரிய வைக்கும் பாங்கு அந்த மகா பெரியவாளுக்கே உரித்தானது. எனவே அன்பு நேயர்களே, புத்தாண்டில் நடமாடும் தெய்வமாக இருந்து நம்மை நல்வழிப்படுத்தி நன்னெறி புகட்டி சீலமாய் வாழ வழி சொல்லும் மகான்களின் பெருமையை பேசுவோம், போற்றுவோம், அவர் பாதையை பின்பற்றுவோம். இந்த ஆண்டு நம் அனைவருக்கும் எழுச்சியும் மகிழ்ச்சியும் தரப்போகிறது. அதை கொண்டாடி மகிழ்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? உங்கள் கமெண்ட்ஸை சேனல் காலத்திலே போடுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.